வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 29ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ஸோ ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ என்ன உங்களுக்கு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி. சனி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் வக்கரமாக கொஞ்சம் பிடிவாதமாக பேசுகிறது, கொஞ்சம் இடவடமாக பேசுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்காச்சும் வந்து உங்கள் ஜனகால ஜாதகத்தில் வந்து சனி வக்கரமாக இருக்குன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகள், ஸோ குழந்தைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்ததுன்னா அது கண்டிப்பாக வந்து அது அமைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான குரு. ஸோ மூன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா 5இல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சி. ஸோ ஏதாச்சும் டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயம், இளைய சகோதர சம்மந்தமான விஷயம், நல்லா உங்களுக்கு முயற்சிகள் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் இப்போ வந்து குரு சந்திரனுடைய சாரத்தில் வந்து காதல் திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப கைகூடி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே நல்லா இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம், ஸோ குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள், பூர்வ ஜென்ம தொடர்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப லிங்க் ஆகிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. சரி, அதுக்கு திசை லிங்க் ஆகணும், அது வேறு விஷயம். எல்லாருக்குமே கிடைக்குமா? எல்லாருக்குமே இல்லை. திசை லிங்க் ஆச்சுன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. நான்காம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதி செவ்வாய். ஸோ செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5இல் இருக்கார். ஸோ நான்காம் அதிபதி 5இல் இருந்தாலே வந்து சொத்துக்கெல்லாம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது செவ்வாய் வந்து உங்களுக்கு 11ஆம் அதிபதியாக இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் நல்லா லாபகரமாகவும் நல்லா வெற்றியாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அது ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் 7இல் இருக்கும்போது குழந்தைகளோட திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அது ரொம்ப நல்ல விஷயங்கள். புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். ஆறாம் அதிபதியான புதன். ஸோ ஆறாம் அதிபதியான புதன் வந்து 8இல் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ ஏதாச்சும் வேலையில் வந்து கொஞ்சம் எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுவும் பிரயாணங்களில் வந்துலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. ஏழாம் அதிபதியான சந்திரன். ஸோ ஏழாம் அதிபதி சந்திரன் வந்து நல்லா ஆக்கப்பூர்வமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். இந்த வாரத்தில் வந்து கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப சிறப்பாகவும் அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சூரியன் வந்து 7இல் இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். ஸோ ஏதாச்சும் வெளியுள்ள பழக்க வழக்கங்கள் எல்லாம் வந்து ஒரு 15ஆம் தேதி வரை வந்து கணவன் மனைவி உறவுல கூட சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ ஏன் வந்து முதல்ல வந்து ஏழாம் அதிபதி நல்லா இருக்கனால ஓகே சொன்னோம். 7 சனி சூரியன் இருக்கும்போது யாருக்கெல்லாம் அந்த சூரிய தசாபுத்தி அந்த அவங்களுக்கு மட்டும்தான் எஃபெக்ட் பண்ணும், எல்லாருக்கும் எஃபெக்ட் பண்ணாது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதியான புதன். ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து 8இல் இருக்கும்போது அப்பா அப்பா சார்ந்த ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ அதனால் வெளிநாட்டில் இருக்கும் சின்ன ஒரு மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, வெளியூர் பிரயாணங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ கொஞ்சம் பாத்திரம் பேசிக்கிங்க அப்பா கிட்ட பேசும்போது.
அதுக்கப்புறம் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் 7 இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஒரு புதிய பார்ட்னர்ஷிப், புதிய ஒரு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் அதிபதியான செவ்வாய், ஸோ 11ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு 5இல் இருக்கும்போது நல்ல சுகபோகமும் சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. 11ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5இல் இருக்கும்போது புத்திர, அதாவது குழந்தை இல்லாத அளவுக்கு குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு, உங்களது பூர்வீகம் குலதெய்வம் அருளால் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் அதிபதி 5இல் இருக்கும்போது மறைமுகமான விஷயங்கள், ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது குரு வந்து குழந்தைக்காரகன்னும் போது இப்போ வந்து ஏதாச்சும் வந்து ட்ரீட்மெண்ட்டில் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். ஓகே, அதுக்கப்புறம் பார்க்கும்போது இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். ஸோ இதுக்கப்புறம் பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தசாபுத்தி பலன்கள், ஸோ தசாபுத்தி பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னமாக சூரிய தசாபுத்தி வந்தாலும் கணவன் மனைவிகளோட சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமான வெளி வட்டார பழக்கம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக சந்திர தசாபுத்தி வந்தாலும் நல்ல சிறப்பான ஒரு வெற்றிகள், வீடு வண்டி வாகனங்கள்லாம் அமைவதற்கான வாய்ப்பு, குழந்தைகள் விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகர லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4 11ஆம் அதிபதி 5இல் இருக்கும் நல்ல சிறப்பான பலன், நல்ல விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல வெற்றிகள், குழந்தைகள் அடுத்த ஸ்டெப் முன்னேறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மகர லக்னமாக வந்து ராகு தசாபுத்தினா ராகு வந்து 2இலிருந்து 3இலிருந்து அது வந்து சனியோட சாரத்தில் சின்ன சின்ன கலகங்கள் உள்ளுக்குள்ளே ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5இல் இருக்கிற அதுவும் சந்திரனுடைய சாதனமும் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. திருமணம் சார்ந்த விஷயங்கள், காதல் திருமணங்கள் கை கூடுவதற்கான வாய்ப்பு, குழந்தை பேர் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தாங்க. ஏன்னா வந்து சந்திரனுடைய சாரம் 7, அது சந்திரன்றது வந்து தாய் அப்படின்னு வச்சாலும் குழந்தைன்றது குருவாக இருக்குன்னா அது ரெண்டும் மிங்கிளாகும்போது அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 4ஆம் அதிபதியான செவ்வாய், 4ஆம் அதாவது குருன்ற பிளானட் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து குழந்தை காரகன், அது வந்து சந்திரன் வந்து தாயார் காரகன் வந்து ரெண்டும் இணையும் போது அந்த யாராச்சும் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டில் வந்து குழந்தை பிறக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஓகே ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுதான் சொல்ல வரும். ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபதி வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா குருடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல பூர்வீகம் சம்மந்தமான விஷயம் நல்ல சிறப்பான விஷயங்கள் நடக்கும். ஸோ அதெல்லாம் நல்ல வெற்றியை தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. அது வந்து சனி குருடைய சாரத்தில் வந்து கொஞ்சம் இந்த வக்கரமாக போகிறோம், கொஞ்சம் டிலேடாக நடக்கும் மொழி எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. பேசும்போது கொஞ்சம் பிடிவாதத்தை கைவிடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் வந்து மகர லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ல் இருக்கார். ஸோ வேலையில் ரொம்ப கவனம் தேவை. வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சிஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க. ஸோ எவனாச்சும் வந்து மண்டை கடைவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மகர லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்கார். ஸோ அது சந்திரனுடைய சார்பும் நல்ல வெற்றிகள், நல்ல ஒரு ஆன்மீக பிரயாணங்கள், வெளியூர் இதெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. ஸோ கேது வந்து 9ல் இருக்கும்போது தந்தையாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. ஸோ அதை தான் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து சுக்கிர தசா வந்து சுக்கிரன் வந்து 5 10ஆம் அதிபதி வந்து 7 இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல ஆற்றங்கள் சூப்பராக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நீங்கள் ஏமாளியா இல்லை ஏமாற்றுபவரா அப்படிங்கிறது தான் வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம். ஸோ இதில் வந்து ரெண்டு பிளானெட்டுங்க. ஸோ இதில் வந்து ஏமாத்துறது, ஏமாளி, இந்த ரெண்டுத்தையுமே டிசைட் பண்ணுறது ரெண்டு பிளானெட் தான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு நிர்ணயம் பண்ணும். அதில் வந்து பாவங்கள்லாம் விட்டுருவோம். ஜென்ரலாகவே வந்து ஒரு சனி புதன் சேர்க்கை வந்து இருந்ததுனாலே, இல்லை சனி புதன் தொடர்பு இருந்தாலும் இவங்களுக்கு வந்து அந்த ஒரு விஷயம் வந்துருங்க. நீங்கள் வந்து எந்த ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அது வந்து எப்பேற்பட்ட ஜாதகம் இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் வந்து ஒரு சனி புதன் வந்து ஒன்றா இருந்து, சப்போஸ் அந்த ரெண்டும் ஒன்றா இருந்து புதன் டிகிரி அதிகமாக இருக்கணும். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா 30 டிகிரி இருக்கும் ஒரு ராசிக்கு. ஸோ 30 டிகிரியில் வந்து பார்த்திங்கன்னா சனி சப்போஸ் ஒரு 29 டிகிரி இருந்து புதன் வந்து ஒரு 10 டிகிரியில் இருக்குன்னு வச்சுப்போமே. ஸோ அது மார்க் கம்மியில் இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா சனி டிகிரி அதிகமாக இருந்ததுன்னா இவங்க ஏமாந்துருவாங்க. ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் சப்போஸ் வந்து சனி டிகிரி அதிகமாக நீங்கள் நிறையா ஏமாற்றப்படுவீர்கள், நீங்கள் மற்றவங்களும் ஏமாற்றிட்டு போயிடுவாங்கிறது தான் உண்மையான விஷயம். சப்போஸ் சனி புதன் ஒன்றாக இருந்து புதனுடைய டிகிரி சப்போஸ் புதன் 30 டிகிரி இருக்குது, 29 டிகிரி இருக்குது, சனி வெறும் 10 டிகிரினா நீங்கள் ஏமாற்றிடுவீங்க மற்றவன். ஸோ இதுதான் வந்து காம்பினேஷனே. ஏன்னா வந்து இந்த மாதிரி நடந்திருக்கான நிறைய ஜாதகங்கள் வந்து இந்த சனி புதன் இதில் வந்து காமெடி என்னென்னா, சனி புதன் சாரம் இருந்தாலும் சரி, புதன் சனி சாரம் இருந்தாலும் அது நட்சத்திரம், ஓகேங்களா. அந்த மாதிரி இருந்தாலும் இந்த டிகிரியில் வேரியேஷன்ஸில் வந்து நம்ம மாட்டிப்போம். யாராச்சும் ஜாதகத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாதகமோ இல்லை உங்கள் ஜாதகத்துலேயோ இல்லை உங்கள் குழந்தைகள் ஜாதகத்துலையோ அந்த சனி புதன் சேர்க்கை இருந்ததுனாலே ரொம்ப உஷாராக இருக்கும். ஏன்னா வந்து சனியோடைய டிகிரி ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இவங்க எவ்வளோ தான் கேர்ஃபுல்லாக இருந்தாலும் மற்றவங்க வந்து ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. அவங்க லைஃப்பில் வந்து எப்படி ஒரு 10 வாட்டியாச்சும் ஏமாந்துருவாங்க ஏதோ ஒரு விஷயத்தில். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். சப்போஸ் உங்கள் ஜாதகத்துலேயோ ஒரு குழந்தைகள் ஜாதகத்துலேயோ புதன் டிகிரி ஜாஸ்தியாக இருக்குது, சனி டிகிரி கம்மியாக இருக்குன்னு வச்சுப்போம். அது தொடர்பு இருக்கணும். எப்படின்னா ஒன்று இணைவாக இருக்கணும், இல்லைன்னா சனியுடைய நட்சத்திரத்தில் புதன் இருக்கணும், இல்லை புதனுடைய நட்சத்திரத்தில் சனி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப செக் பண்ணிக்கோங்க. அந்த டிகிரி அது ஒன்றா இருந்ததுன்னா 100%, கொஞ்சம் தள்ளி இருந்து நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா ஒரு 60% வச்சுப்போமே. புதன் மட்டும் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அவன் பக்கா ஃப்ராட் ஆயிடுவாங்க. ஸோ அவன் வந்து பிரெய்னி அவ்வளோ பெரிய கேடித்தனம் பண்ண முடியும், அவ்வளோ கேடித்தனமும் பண்ணிடுவான். ஸோ இந்த மாதிரி ஜாதகங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா நிறைய சாமியார் ஜாதகத்தில் இருக்குது. பெரிய மல்டி மில்லியனர், மல்டி குரோர்பதி ஆட்டையை போட்டவன் ஜாதகத்துலலாம் வந்து இந்த காம்பினேஷன் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து ஏமாத்துறது வந்து ஒரு கர்மாங்க. ஸோ இது வந்து என்கிட்ட இருக்குன்னா நான் ஏமாத்திரேன்னு சொல்லிடாதீங்க.
ஏமாற்றாமல் இப்போ நீ இந்த ஜென்மத்தில் ஏமாற்றினா அடுத்த ஜென்மத்தில் அவன் படிச்சிருவான். ஸோ அதனால் வந்து இருக்கிற கர்மாவை வந்து கழிக்கணும்னா உங்கள் ஜாதக சப்போஸ் சனி டிகிரி அதிகமாக நீங்கள் அவேர்னஸாக என்ன பண்ணணும், மற்றவன்ட்ட பேசும்போதோ கொடுக்கல் வாங்கலையோ வந்து ரொம்ப வந்து அலர்ட்டாக இருந்துக்குங்க. அலர்ட்டாக இருந்துக்குங்க. ஒரு படத்தில் வடிவேல் சாப்பிட வரும்போது சொல்லுவாங்க, ஏய் அலர்ட் ஆர்வம் வந்துட்டான், நல்ல எல்லோரும் அலர்ட்டாக இருக்கணுவாங்க இல்லையா? அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும் இல்லையா? மற்றபடி வந்து ஒன்றும் இதுக்காக பயப்படல. அதுவும் வந்து எந்த காலத்தில் பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ பாதிப்புங்கிறது வந்து ஒன்று அந்த சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கணும், இல்லைனா புதன் தசாபுத்தி அந்தரங்கள் காலகட்டங்களில் மட்டும்தான் நடக்கும். மற்ற காலகட்டங்கள்லாம் நடக்காது. எப்போதுமே ஏமாந்துருவேனே சார், எப்போதுமே நான் ஏமாந்துருப்பேன், அப்படி கிடையாது. இந்த தசாபுத்தி காலங்களில் வந்து அந்த லிங்க் இருக்கும்போது தான் கண்டிப்பாக நடக்க முடியும். மற்றபடி வேறு எந்த காலகட்டத்திலையும் நடக்காத அந்த உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. பிரார்த்தனை பண்ணுங்கன்றது திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஓகேங்களா? உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.